Welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Mahindra XUV 7XO பற்றி தான். இந்த எஸ்யூவியை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இது ஜஸ்ட் இன்னொரு கார் லான்ச் இல்லை, இது மஹிந்திராவின் next statement. Creta, Seltos, grand விட்டாராக்கு direct காம்படிட்டராக வரப்போகுது இந்த Mahindra XUV 7XO. Power, presence, technology எல்லாமே ஒரே பாடியில். எக்ஸ்டீரியரில் XUV 7XOட design பார்த்தாலே premium XUV feel. New bold front grille with Mahindra twin peak லோகோவில் கொடுத்துருக்காங்க. And sharp LED headlamps plus DRLs, sporty alloy wheels, muscular body lines, dual tone colour ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்கு. சிட்டியில் ஐ கேச்சிங்காக ரோடு ப்ரெசன்ஸில் இருக்கும். இன்டீரியரில் லக்ஸரி ஃபீல் கேரண்டீடாக கொடுத்துருக்காங்க. Large touch screen infotainment system, wireless Android Auto and Apple CarPlay, fully digital instrument cluster, premium sound system, ventilated seats, panoramic sunroof, automatic climate கண்ட்ரோல்னு எல்லாமா ஃபேமிலி எஸ்யூவிக்கு பர்ஃபெக்டான கம்ஃபர்ட்டு. பர்ஃபார்மன்ஸ்லேயும் மஹிந்திரா எப்போதுமே ஸ்ட்ராங் தான். இப்போவும் இதில் 1.5 litre turbo petrol engine, 1.5 litre diesel engine ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. Manual and automatic gear box சாய்ஸஸும் இருக்குது. Smooth city drive plus powerful highway க்ரூசிங்கும் இருக்கும். XUV 7XOல சேஃப்டிக்கும் ஹெவி ஃபோக்கஸ் கொடுத்துருக்காங்க. 6 air bags, ADAS features, lane assist, emergency braking and 360 degree camera, ESP, hill hold control, ISOFIX child seat மவுண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி ஃபேமிலிக்கு சேஃப்டியான ஒரு கார் தான். Mahindra XUV 7XO price starting 13.6 லேக்லேருந்து 25 lakhs வரைக்கும் இருக்கும். இந்த கார் இப்போ ஜானில் லான்ச் ஆயிருச்சு, புக்கிங்கும் போயிட்டுருக்கு. Premium design, powerful engines, modern tech, advanced safety எல்லாமே சேர்ந்து Mahindra XUV 7XO ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி ப்ளஸ் பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்யூவியாக வரப்போகுது. கிரீட்டா, செல்டோஸ், கிராண்ட் விட்டாராவுக்கு ஒரு டஃப் காம்படிட்டராகவும் இருக்கும். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி நிறைய கார் ரிவ்யூஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி வேறு ஏதாவது காரோட ரிவ்யூ வேணும் அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அப்கமிங் கார் அப்டேட்ஸ்க்காக வெயிட் பண்ணுங்கள். Thank you.